உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால எனக்கு முன்னே வந்திருக்க வேணும்.
ஓடக்கல ஓரத்திலே உனக்காக காத்திருக்க, உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். தானா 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 தானா.
ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி நடப்பு, போத்தி படுத்தாலோ போகவில்லை ஓதிரிப்பு. பகல தூக்கமில்ல ராசாத்தி நடப்பு, போத்தி படுத்தாலோ போகவில்லை ஓதிரிப்பு.
நீ இருந்தா போது மடி,
நான் இப்போ ஒரு பாட்டெழுத
கண்ணால் கண்டா
உன் பற்றையே காட்டுறேன்,
பக்கம் வந்தாக்கா
ஆனால் பார்வை
ஏனோ பாக்குறேன். நீ இருந்த போது மடி நித்த ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறைகிறோம், பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பாக்குறேன்.
உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்திருக்க வேணும்.
கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்ணடிக்க வந்தானவா, கட்டி எனக்கு இரண்டினா தலையறைய வந்தனவா.
கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்மணிக்கு புக்கடவா, கட்டி எனக்கு அடினா தலைவலைய உன்னிவா.
தாய்மொழியை தேடுகின்றேன்
சிறு பிள்ளை போல உன்மடிய
அன்பாய் தானே நீ தருவேன் நீ
நானும் கேட்கிறேன், நான் சந்தோஷமா
எழுதி பாடுறேன்.
தாய்மொழியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிக்க நான் கேட்கிறேன்.
அன்பைத்தானே ஏ, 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 ஏ.
சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
ஒரு கலவரத்திலே உனக்காக காத்திருக்க உன்னோடு நான் ஒன்னா பேசணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என் ராசாத்தி கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என் ரோசாப்பூ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என் ராசாத்தி கண்ணுக்கு முன்னே
கண்ணுக்கு முன்னே வந்தே நிற்க வேணும்.